மலடும் உன் குடும்பத்திலே உன் தேசத்திலே இனி இருப்பது இல்லை. இந்த காலை நேரத்தில் சபைக்கு தருகிற வாக்குத்தத்த வார்த்தை, மலடு உன் தேசத்தில் இனி இருப்பதில்லை, மலடு உன் கூடாரத்தில் இனி இருப்பதில்லை. உருவாக்க வேண்டியவைகளை கர்த்தர் உருவாக்க போகிறார் என்று விசுவாசிக்கிறவங்க கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஏசாயா அறுபத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே கர்த்தர் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். பெற பண்ணுகிறவராகிய நான் பெற செய்யாமல் இருப்பேனோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரசவிக்க பண்ணுகிறவராகிய நான் பிரசவத்தை தடுப்பேனா என்று உன் தேவன் சொல்லுகிறார். அப்போ எனக்கான கற்பத்தில் எனக்கான கருவை உண்டாக்குவது கர்த்தர். முதலாவது எனக்குள்ள ஒரு தெளிவு இருக்கணும். என் வாழ்க்கையில எதை உருவாக்க வேண்டுமானாலும் அதை கர்த்தர் தான் செய்ய வல்லவர். என் நிலை எப்படிப்பட்ட நிலையா இருந்தாலும், என் வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையா இருந்தாலும், என் சூழ்நிலை எப்படிப்பட்டதா இருந்தாலும், ஆண்டவர் ஒன்னு உருவாக்கணும்னு நினைச்சிட்டார்னா என் சூழ்நிலை அதை தடுக்க முடியாது, என் நிலைகள் அதை தடுக்க முடியாது, என் பலவீனங்கள் அதை தடுக்க முடியாது. தேவன் செய்ய நினைக்கிறதை யாருக்கும் தடுக்க முடியாது என்று நம்புகிறவர்கள் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். சாராளின் கற்பம் அடைத்திருந்த நிலையில்தான்.